வீட்டில் எல்லாரும் நிவேதாவோட கல்யாணத்துக்கு இப்போ அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்ச நாள் பொறுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதான்.
என்ன அனு இது திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க?
பல்லவி, என்னை மன்னிச்சிடுங்க. I am really very very sorry. நான் அப்புறம் பேசுகிறேன், வச்சிடுறேன். பாய்.
அனு,
என்னாச்சு பல்லவி?
அது
என்ன சொன்னாங்கம்மா?
நீ சொன்னதாண்டா, அவங்களுக்கு நம்ம சம்மந்தத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லையா? சாரி மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி போனை வச்சுட்டாங்க.
இனிமேல் இந்த சம்பந்த பேச்சு வேண்டாம், விட்டுருங்கம்மா.
இல்லடா, அவ்வளோதான்.
சரி வாம்மா, சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போலாம்.
போடா, மனசே சரியில்லை. இன்னொரு நாள் வந்து சாமி கும்பிடலாம். சரி, நீங்க வாங்க, உங்களை ஆஃபீஸில் விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறோம். வாடா.
என்னை காப்பாத்திட்டு தாயே.
பல்லவி,
கோவிலுக்கு போன என்னாச்சு பல்லவி?
என்கிட்ட எதுவும் கேட்காதம்மா, நான் டோட்டலாக அப்செட் ஆயிருக்கேன்.
என்னடா ஆச்சு கார்த்தி?
கார்த்திக், என்னடா அவ என்னடா நான் எதுவுமே பதில் சொல்லாம உள்ள போய் கதவு சாத்திக்கிட்டா, நீ என்னடா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற? அங்க என்னடா நடந்தது?
கார்த்தி, கோயிலுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்களை வர சொன்னதா பல்லவி சொன்னால, அவங்க வந்தாங்களா இல்லையா?
வரல தாத்தா.
அதான் பல்லவி அப்செட் ஆயிட்டாளா?
ஆமா பாட்டி.
என்னதான் நடந்தது கொஞ்சம் விவரமா சொல்லேன்டா.
நானும் அம்மாவும் இங்கிருந்து கிளம்பி போய் அப்படியே அப்பா பார்த்து அழைச்சிட்டு கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போய் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கும் அப்பாவுக்கும் இந்த பொண்ணு பார்த்துருக்க ஏற்பாடே தெரியும். அம்மா சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ்னு சொல்லி கடைசி ஷாக் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்றது எது பண்றதுன்னே புரியல. எங்களுக்கு எப்படி இந்த இக்கட்ல இருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியல. கடைசியில நல்ல வேலையா அந்த அனு ஆண்டிக்கு ஃபோன் பண்ணா இந்த சம்மந்தம் சரி வராது, மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க.
கார்த்திக், என்ன சொன்ன? அனுவா?
ஆமா பாட்டி.
பல்லவி ஃப்ரெண்டு அனுவா?
ஆமா தாத்தா.
டே கார்த்தி, அனுவோட பொண்ணையா உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பல்லவி ஏற்பாடு பண்ணா?
ஆமா தாத்தா.
இதெல்லாம் மாப்பிளைக்கு தெரியுமா கார்த்திக்?
தெரியும் பாட்டி, அப்பாவும் கூட தானே இருந்தாரு.
என்னங்க இதெல்லாம் கேட்கவே காது கூசுது. ஏங்க நம்ம வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடக்குது? பாவங்க மாப்பிள்ளை, அவர் மனசு என்ன பாடுபடும். அவர் படுற வேதனை இந்த உலகத்துல வேற யாருமே படக்கூடாதுங்க. வேற யாருக்குமே இப்படி ஒரு கொடுமை வரக்கூடாது.
அவரை இந்த கதிக்கு ஆளாக்கினதே நான் தானே சிவகாமி. உடம்புல இன்னும் எதுக்காக உயிரை வச்சுட்டு இருக்கேனா?
என்னாச்சுமா?
ஒன்றும் இல்லை பல்லவி, இந்த புக்ல ஒரு எமோஷனல் சீன் வந்தது. அதை படிச்சுட்டு உங்க அப்பா கண் கலங்கிட்டாரு. எனக்கும் படிச்சு காமிச்சாரு. என்னால தாங்கிக்க முடியல. சரி, நீ கோவிலுக்கு போயிருந்தியே, அங்க என்ன நடந்தது?
முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லுவாங்கல்ல, அதான் ஆச்சு. அதை பத்தி இனிமே பேசாதம்மா.
என்ன அனு?
ஆ ஆ வந்துட்டீங்களா? இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்ல வேண்டாம், உட்காரு. என்னாச்சு அனு? உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் இல்லை.
அப்புறம் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? என்ன அனு சொல்லு.
நிவேதாக்கு ஒரு வரன் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அது என் ஃப்ரெண்டு பல்லவியோட சன்னு தான் அவரு.
அப்படியா?
ஆமாங்க, பல்லவிக்கும் நம்ம நிவேதாவை மருமகளா ஆக்கிக்கணும்னு ரொம்ப ஆசை. நிவேதாக்கும் அந்த பையனை தெரியுமா, ஏதோ சோஷியல் சர்வீஸ் மூலமா பழக்கமா. அவளும் இந்த பையனை பத்தி ரொம்ப நல்ல மாதிரியா தாங்க சொன்னா. நீங்க மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாருன்னு சொன்னதுனாலதான் நான் இந்த சம்மதத்தை முடிச்சிடலான்னு நினைச்சேன்.
சரி அனு, என்னாச்சு?
பல்லவி எனக்கு ஃபோன் பண்ணி நிவேதாவை கோவிலுக்கு கூட்டிட்டு வான்னு சொல்லியிருந்தாங்க. சரி, கோவிலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி அத்தைய போய் பார்த்து இந்த விஷயத்த சொல்லி அவங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தாங்க நான் போனேன்.
அம்மா என்ன சொன்னாங்க அனு?
வா அனு, வா.
எப்படி அத்தை இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, உட்காரு.
நீங்க உட்காருங்க முதல்ல.
உட்காந்துட்டேன், இப்ப நீ உட்காரு. என்ன அனு கீழே உட்கார்ற, மேல உட்காரலாம்ல?
அதனால என்ன அத்தை, இதுதான் எனக்கு சௌரியமா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு உன்னை இப்படி பார்க்கும்போது மனசுக்கு நிறைவா இருக்குமா.
நடந்ததையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க முடியுமா அத்தை?
வாஸ்தவம் தான் அனு, நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருந்தா மனசுக்கு கஷ்டம்தான். நடக்கிறது நல்லதா இருக்கணும்னு நினைக்கிறது தான் எல்லா விதத்திலும் சரி.
அப்படி நினைச்சுதான் புதுசா ஒரு முடிவெடுத்து அது சம்பந்தமா உங்க அபிப்பிராயத்தையும் தெரிஞ்சுட்டு போலான்னு வந்திருக்கேன் அத்தை.
என்ன அனு சொல்லு.
நிவேதாவுக்கு இப்போ ஒரு வரன் வந்திருக்கு. ஆமா அத்தை, அது ரொம்ப நல்ல வரன்.
உனக்கு வெளுத்ததெல்லாம் பாலு, எல்லாத்தையும் நல்லதாவே நம்புவியே.
அப்படிலாம் இல்ல, இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல வரன். போன வாட்டி எல்லாம் ஏமாந்த மாதிரி இந்த வாட்டி எதுவும் நடக்காது.
என்ன அனு, எப்படி இவ்வளவு நம்பிக்கையா சொல்ற?
இப்ப வந்திருக்கிற இந்த மாப்பிள்ளையோட அம்மா எனக்கு நல்ல ஃப்ரெண்ட் அத்தை. நான் மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன், அவர்கிட்ட பேசியிருக்கேன். தங்கமான குணம்னு சும்மா வாய் வார்த்தைக்காக சொல்லுவாங்க. ஆனா இந்த பையன் உண்மையிலேயே தங்கமான பையன் அத்தை. சோஷியல் சர்வீஸ்ல ரொம்ப ஆர்வம். மத்தவங்க கஷ்டப்படுறத தாங்க முடியாதவங்களுக்கு தான் மனைவி கஷ்டப்பட்டா தாங்கிக்க முடியுமா? நிவேதாக்கு நிச்சயமா ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு எனக்கு தோணுது அத்தை.
இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா,
ஐயோ அத்தை ப்ளீஸ், எனக்கு தெரியும் இந்த சம்பந்தம் ரொம்ப நல்லா வரும் அத்தை. எனக்கு அவங்க எல்லாரையும் ரொம்ப நல்லா தெரியும். நீங்க இருங்க, நான் ஒரு நாள் பல்லவியை கூட்டிட்டு வரேன். நீங்களே பேசி பாருங்க அத்தை.
யாரு யாரு சொன்ன அனு?
அதான் அத்தை, என் ஃப்ரெண்டு பல்லவி, அவங்க தான் மாப்பிள்ளையோட அம்மா. என்னத்த என்னாச்சு?
ஒன்னும் இல்ல.
தான் அத்தை.
ஐயோ ராஜாராமா, என் பேச்சு கேட்காம போனியே. இப்ப பாத்தியா, உன் பையனுக்கு உன் பொண்ணையே கல்யாணம் பேசுற நிலைமை. இதெல்லாம் எப்படா தாங்கிக்க போற?
அத்தை, நான் ஒரு நாளைக்கு பல்லவி அழைச்சிட்டு வரேன்.
வேண்டாம் அனு,
ஏன் அத்தை?
நீ யாரையும் கூட்டிட்டு வர வேண்டாம். ஆ, நிவேதாவுக்கு ஏற்கனவே பார்த்தோமே ஆதித்யா, அந்த மாப்பிள்ளை தான் அவளுக்கு புருஷனா அமைவான்.
என்னத்த சொல்றீங்க
ஆமா அனு, நான் ஜோசியரை பார்த்து கேட்டப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த சம்பந்தத்துல இப்போதைக்கு இடைஞ்சல் வரும், ஆனா இந்த வரந்தான் உங்க பேத்திக்கு மாப்பிள்ளையா வருவான்னு அந்த ஜோசியர் ரொம்ப தெளிவா தீர்மானமா சொல்லிட்டாரு. அந்த ஜோசியர் சொன்ன வார்த்தை என் வாழ்க்கையில பலிச்சிருக்கு. அதனாலதான் அவர் சொன்னதை நான் நம்புறேன். நீயும் நம்பு அனு.
அத்தை? அது என்ன? நான்
இனிமே நிவேதாவுக்கு நீ புதுசா எந்த மாப்பிளையும் பார்க்க வேண்டாம். நீ பாத்திருக்கே இந்த சம்பந்தம், இது நடக்காது, நடக்கவும் கூடாது. மேற்கொண்டு இதை பத்தி நான் பேச விரும்பல அனு. நீ இதை பத்தி பேச வேண்டாம்.
அத்தை அப்படி சொன்னப்புறம் அவங்க பேச்ச மீறி நடக்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லைங்க. பல்லவி கிட்ட இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் கவலையோடையும் குழப்பத்தோடையும் ஆட்டோல வந்துட்டு இருக்கும்போது பல்லவியே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அவங்க பாவம் எனக்காக கோவில்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிவேதாவை எப்ப கூட்டிட்டு வரீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. இந்த சம்பந்தம் அவ்வளவா சரி வராது அப்படி இப்படின்னு எதையோ சொல்லி என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி போனே வச்சுட்டேங்க. ச்சே, பல்லவி எவ்வளவு நல்லவங்க. அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அதை நினைச்சா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
சரி விடு அனு, எல்லாம் நல்லதுக்கு தான். இதை தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அது எனக்கும் புரியுதுங்க. ஆனா நிவேதாவோட கல்யாணம் அந்த ஆதியோட தான் நடக்கும்னு ஜோசியர் சொன்னத அத்தை நம்புறாங்க. அது எப்படிங்க நடக்கும்?
அந்த நம்பிக்கை எனக்கும் இல்லை.